Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம வந்து கிராஸ் கட்டிங் வந்து ப்ளவுஸ் ரெண்டு வெட்டியிருந்தோம் இல்லையா, அந்த கிராஸ் கட்டிங் தான் இப்போ நம்ம வெட்டிட்டு அப்படியே நம்ம வந்து அதை எப்படி தைக்கிறது, கழுத்து வந்து முன் கழுத்து பிசுறு தெரியாமல் எப்படி தச்சு பெரட்டுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து கிராஸ் கட்டிங் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் வந்து ஏதாவது ஒரு கார்னரில் நம்ம நல்லா இழுத்து பார்க்கணும், கிராஸ் எப்படி கிடைக்குது, ஜம் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிறணும். நம்ம கிராஸை எந்த பக்கம் நம்மளுக்கு கரெக்டாக வருதோ அந்த பக்கம் நம்ம எடுத்து போட்டுக்கிறணும். நான் வந்து இது மாதிரி போட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாவே ஈஸியாக தெரிஞ்சுக்கிறலாம். பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் லைனிங் பீஸ் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நான் மெயின் கிளாத்தை கீழே போட்டு கிராஸ் வந்து அந்த கிராஸ் வாட்டத்துக்கு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கைப்பக்கம் வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கைப்பக்கம் வந்து நம்மளுக்கு மெயின் கிளாத்தோட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே மெயின் கிளாத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம தச்சு பெரட்டும் போது கொஞ்சம் கூட குறைச்சி வர்ற கிளாத்தெல்லாம் நம்ம தச்சுட்டு நல்லா நீவி விட்டு தச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கழுத்து பாகம் இது இது மாதிரி போட்டு நம்ம வெட்டும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடுப்பு சைடு, அதாவது முன்னாடி அந்த நெஞ்சுப்பட்டி சைடு வெட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் கீழே அந்த இறக்கம் அந்த டாட் போடுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு கப் சைஸ் டாட் போடுறதுக்கான அந்த இறக்கத்தை ப இறக்கம் பக்கம் வெட்டிக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் அந்த முன் பக்கம் கழுத்து வெட்டுறேன். இது மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டு ரொம்பவே ஈஸியாக நம்ம தைக்கலாம். கிராஸ் கட்டிங் வந்து சிச்சோ எனக்கு ஸ்க்ரா கிராஸ் கட்டிங் வெட்ட தெரியாது, வெட்டி கொடுத்தா நான் தச்சிருவேனே அப்படின்னு நினைக்கிற பெண்மணிகள் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ பின்பக்கமும் வெட்டியாச்சு, முன்பக்கமும் நம்ம கிராஸ் போட்டு வெட்டியாச்சு. நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் தான் இது. நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து தைக்கிறதுக்கெல்லாம் விட்டு கரெக்டான அளவு எடுத்து நம்ம வெட்டியிருக்கோம் அளவு ப்ளவுஸை வச்சு. இப்போ கையெல்லாம் நான் அப்படியே வெட்டி வச்சுக்கிட்டேன். இதை எப்படி தைக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோவை வந்து கட் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ வாங்க நம்ம தைக்கலாமா? இப்போ நான் வந்து அந்தந்த நான் வந்து இப்போ பட்ரோஸ் கலராக, அதனால் லைட்டு ரோஸாக நானும் பாபின் சுற்றி பாபின் நூலும் போட்டுக்கிட்டேன், மேல் நூலும் போட்டுக்கிட்டேன். ஆல்ரெடி பின்பக்கம் நான் தச்சு எப்படி கழுத்து பிசுறு தெரியாமல் தச்சு பெரட்டி தாமுக்கு தையல் போடுறது அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ வந்து முன்பக்கத்தை தைக்க போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ இந்த கிராஸ் வந்து நம்மளுக்கு முன்பக்கம் கழுத்து எப்படி பிசுறு தெரியாமல் தைக்கிறது, டாட் போடுறது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம முன்பக்கத்தை ரெண்டு பீஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்ல பக்கம் எதுன்னு பார்த்து ஃபஸ்ட்டே நம்ம ஒரு பக்கத்துக்கு போட்டுக்கிறணும். இப்போ நான் அதான் எது நல்ல பக்கம், எந்த பக்கம் நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு லைனிங் பீஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ லைனிங் பீஸை போட் மேலே போட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம நல்லா நீவி விட்டு தச்சுக்கிறலாம். அப்படி ஏன்னா நம்ம துணி வந்து மடங்கி செஞ்சு இருந்துச்சுன்னா தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்காக நம்ம நேராக போட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கேப்பு விட்டு தச்சுக்கிடுவோம். அப்படி தைச்சாதான் பெரட்டும் போது நம்மளுக்கு படிமானமாக அந்த தையல் கிடைக்கும். இப்போ நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இப்போ மிதியை தூக்கி விட்டு ஒரு இலைய அடிக்கிடுவோம். ஒரு இலைய அடிட்டு அப்படியே தைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப எந்த கிளாத்தையும் நம்ம இழுக்கக்கூடாது. நான் ஏன் ஸ்பீடு பண்ணாமல் பொறுமையாக சொல்லித்தரேன்னா, நம்ம ஃபீடு பண்ணி தைச்சோம்னா உங்களுக்கு புரியாது. அதுக்காக நூல் பிடிங்கிச்சா. இப்போ ஒவ்வொரு நம்மளுக்கு மிஷின் வந்து ரொம்ப பழைய மிஷின் தானே, அதனால் டெய்லி எண்ணெய் போட்டு தொடச்சிட்டு தான் தைக்கிறேன். இருந்தாலும் சமயத்தில் உள்ளே சிக்கிக்குது, என்னன்னு தெரில. இன்னொரு தடவை மிஷினை கும்பகோணம் எடுத்துகிட்டு போய் ரீபீட்டிங் வேலை பார்க்கணும். பார்த்தா நம்ம மிஷின் அப்படி பூ மாதிரி தைக்கும். எதுவுமே சொல்கிறாங்கல்ல, சித்திரமும் கைப்பழக்கம்னு. எந்த எந்த தொழிலுமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த மிஷின் வந்து நம்மளோட சேர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கும். இப்போ பாபினை எடுத்து சரி பண்ணி போட்டுக்கிட்டேன். போட்டு கீழ் நூலையும் எடுத்துக்கிட்டு ஊசியில் கோர்த்துருக்க நூலையும் எடுத்து பின்னாடி வாக்கில் விட்டுக்கிட்டு இப்போ ஷோல்டர் பக்கத்துலேருந்து நம்ம தையல் கொடுத்துக்கிடுவோம். ரொம்பவே ஈஸியாக நம்ம தைக்கிறது வந்து புரிகிற மாதிரி தான் நான் வந்து நல்லா தெளிவாக பார்த்தோம்னாலே ஈஸியாக புரியும். இப்போ கழுத்து வந்து முன்பக்க கழுத்து வந்து நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அழகாக ரவுண்டு நெக்கு தான், அதுவும் நல்லா வளைச்சி அந்த அந்த பெண்டு எப்படி அந்த ரவுண்டு நெக்குக்கிட்ட எந்த மாதிரி பெண்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம தைச்சிக்கிற வேண்டியதுதான். இதில் வந்து ரொம்ப கவனம் தேவை. எப்படின்னா ஒரு பக்கம் நம்ம தைச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது இன்னொரு பக்கத்தையும் நம்ம தைக்கிறோம் இல்லையா, ரொம்ப கவனமாக தைக்கணும். மேலிருந்தும் கீழ்வாட்டியும் தைக்கலாம், கீழிருந்தும் மேல்வாட்டியும் தைக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கழுத்து ரெண்டும் சமமாக ஒன்று சொன்னது போல் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் கை பக்கமாக வந்துடும், ஒரு பக்கம் கழுத்து பக்கமாக வந்துடும். லைனிங்கில் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் அதுதான். நான் அதை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா பக்கம் மாறாமல் தைக்கிறது எப்படி, கற்றுக்கிறவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் எப்படி சுலபமான முறையில் நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தை தச்சு எடுத்தாச்சா, அந்த முன் கழுத்து பக்கம் நல்லா வருவி விட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஊசி எடை தையல் ஒன்று போட்டுக்கிறணும். அந்த ஊசி எடை தையல் போடுறது ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் தான் அந்த தையலை போட்டுக்கிட்டு அதுவே டிசைன் ப்ளவுஸாக கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு தையல் போட்டால் போதும். இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்க அந்த ஒரு தையல் போட்டால் போதும்.
ஏன்னா இது வந்து எங்கள் அம்மாவுக்கு தானே, அவங்களுக்கு ரெண்டு தையல் போட்டுருவோம், டிசைன்லாம் எதுவும் வைக்க வேண்டியதில்லை. அதுக்காக அவங்களுக்கு நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கலாம். திருவுற மாதிரி வந்துச்சுன்னா நல்லா இழுத்து விட்டு மேல் துணி நல்ல கிளா மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நல்லா இழுத்து விட்டு கரெக்டாக தைச்சிக்கிறணும். இப்போ பாருங்கள், நம்ம ர தைச்சிட்டோம் பாருங்கள். அந்த பீஸு எக்ஸ்ட்ரா இருக்க கூட குறைச்சிருக்கிற கிளாத் துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அர்க்காத் போட்டுக்கலாம். அர்க்காத் போட்டு பெசரி விட்டு நல்லா பெரட்டி விட்டு இப்போ நான் இன்னொரு தையல் போடுறேன் பாருங்கள். இது மாதிரி தையல் போடும்போது ரொம்பவே தெளிவாக இருக்கும். ப்ளவுஸ் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாம் எந்த ஒரு வேலையுமே நுணுக்கமாக பார்த்தோம் அப்படின்னாலே போதும், ஈஸியாக கற்றுக்கரலாம். மிஷின் தைக்க தெரிஞ்சால் நம்மளுக்கு போதும். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் தெளிவான முறையில் பார்த்து கற்றுக்கிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பழகிடலாம். நம்மளுக்கான வருமானங்களும் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது, நம்மளுக்கான வருமானம் ஒன்று தேவை அப்படின்னா யார் யாருக்கு என்னென்ன தொழிலில் ஈடு இருக்கோ நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அந்த வேலையை நம்ம பார்த்தோம்னாலே நம்ம லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம லைஃப்பை கொண்டு போகலாம். இது என்னோடய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். அதுக்காக தான் தொழில் கற்றுக்கோங்க. ஒரு வய தையல் தொழிலாக இருக்கட்டும், ஒயர் கூடை பின்னுற தொழிலாக இருக்கட்டும், கற்றுக்கோங்கங்கிறது. இப்போ நான் அந்த சென்ட்ரு டாட் போடுறேன் பாருங்கள், எது மாதிரி போடுறேன் பார்த்தீங்களா? இப்படி போட்டாவே நம்மளுக்கு கப் சைஸ் வந்து ரொம்பவே கரெக்டாக அமையும். நம்ம எதையும் பயப்பட தேவையில்லை. தைக்கும்போது நம்ம பயந்தோம் அப்படின்னா தப்பு தப்பாக தைச்சா கூட நம்ம பயப்படாமல் தைக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நான் கப் சைஸ் எவ்வளோ கரெக்டாக தைச்சிருக்கேன்ட்டு. இப்போ உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இப்போ இன்னொரு கிளாத்லேயும் நம்ம அந்த பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடும், அதாவது ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா, அதுலேயும் நம்ம அந்த கப் சைஸ் டாட்லாம் போட்டாகணும்ல. அதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பிசுறு நூல், எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு டாட் போட வேண்டியது தான். டாட் போட்டு எதுக்காக நான் ரெண்டையுமே ஒரு ப பக்கத்துக்கு டாட்டை போட்டோன்னே உங்கள்கிட்ட நான் தச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டிடலாம். இருந்தாலும் நீங்கள் ரெண்டும் எப்படி அந்தந்த ஜாயிண்ட் அந்தந்த அளவுக்கு நேராக எப்படி வருது, எது மாதிரி தைச்சா நம்மளுக்கு அந்த கப் சைஸ் கரெக்டாக கிடைக்குங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். நீங்கள் பழகணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக பழகிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து எவ்வளோ க எவ்வளோ ஒரு கரெக்டாக தச்சிருக்கேங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தாவே தெரியும் எப்படி நம்ம தச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ கழுத்து பாருங்கள், முன் கழுத்து ரெண்டும் கரெக்டாக இருக்குது, அந்த டாட்டு கரெக்டாக இருக்குது. ஏன்னா அந்த நெஞ்சு பக்கம் வர டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கும் உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.